Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய். இன்றைக்கி உங்களுக்கு வந்து கோயில் வைக்கிற மாதிரி புளியோரை எப்படி பண்ணுறது, புளியோதரை வை வீட்டிலவே எப்படி பண்ணுறதுன்னு நான் காட்டுறேங்க. பாருங்கள், அந்த கலர், அந்த டெக்ஸ்சர் எல்லாமே சூப்பராக அப்படியே நம்ம கோயிலில் சாப்பிட்ற மாதிரி புளியோதரை வீட்டிலவே ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு சில பொருளெல்லாம் நம்ம வறுத்து பொடி பண்ணியிருப்போம். அப்புறமா நம்ம இந்த புளியோதரை பண்ணுவோம். பாருங்கள், இந்த கலர் எப்படி வந்திருக்குன்னு சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். கடாய் சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் தனியா போட்டுக்கோங்க, முழு தனியா. அப்புறமா இதில் அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் எள்ளு போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக ஸ்மெல் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இதில் ஒரு மூ நாலுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகா, இது காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இது எடுத்து தனியாக வச்சிடலாம். இதை ஆற வச்சுட்டு அப்புறமா பொடி பண்ணிக்கலாம். இப்போ இதே கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு மூணு க ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் வேர்க்கடலை போட்டு நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதில் கடலை பருப்பு, அப்புறம் உளுத்தம் பருப்பு, கடுகு எல்லாமே போட்டு தாளிச்சிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வெடிச்சதுக்கப்புறம் இதில் பெருங்காயத்தூள் மறக்காமல் போட்டுக்கோங்க. இப்போது நம்ம ஏற்கனவே புளி வந்து ஊற வச்சுருக்கோம். ஒரு பெரிய எலுமிச்சங்காய் அளவுக்கு புளி ஊற வச்சு அது சாறு எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதில் ஒரு நாலு காஞ்ச மிளகா, நாலு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நிறையா போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் இது நல்லா இந்த மாதிரி ப்ரௌ கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துச்சு இல்லையா? இப்போ நம்ம தாளிப்பு நல்லா ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் என்ன பண்ணணும்னா மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கலர் அப்போ தான் சூப்பராக இருக்கும். மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி இதில் ஊற்றிடுங்க. புளி தண்ணியில் இருக்கிற பச்சை வாடை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா இது கொதிக்க விடணும். இந்த புளி காசல் நல்லா ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட இருக்குங்க, கெடாமல் இருக்கும். இதில் ருசிக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. நம்ம வறுத்து வச்ச தனியா இதெல்லாம் கூட நல்லா இந்த மாதிரி பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பவுடர் கூட நீங்கள் பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் புளியோ புளி சாதம் பண்ணும்போது நிறைய நாளே இது நீங்கள் ஒரு வாட்டி பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மூணு மாதம் கூட கெடாமல் இருக்கும். இந்த பொடி கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ லஞ்ச் பாக்ஸ்க்கும் புளி சாதம் ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். நீங்கள் இந்த பொடி ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் இது நல்லா கொஞ்சம் எண்ணெய் மேலே மிதந்து வர வரைக்கும் இது வரைக்கும் நம்ம இது வந்து கொதிக்க விடணும். இப்போது இந்த புளி காய்ச்சல் நீங்கள் ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சிங்கன்னா மூணு மாதம் ஆனாலும் கெடாமல் இருக்கும். ஆனால் பச்சை மிளகா போடா போடாதீங்க.
காஞ்ச மிளகா மட்டும் போட்டுக்கோங்க நீங்கள் எடுத்து வைக்கிறதா இருந்தால். நம்ம ஃப்ரெஷ்ஷாக பண்ணும்போது பச்சை மிளகா போட்டால் தாங்க செம்மையாக இருக்கும். அந்த பச்சை மிளகா இந்த புளி தண்ணியில் ஊறி செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி சாதம் வந்து நான் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். எப்போவுமே புளி சாதம் வந்து நம்ம கையில் தாங்க பிசையணும், நம்ம கையில் தான் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த புளி சாதமோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். நம்ம இந்த சாதம் நல்லா எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி நல்லா சூப்பராக கோட்டாகிறதுக்கு வரைக்கும் மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சூப்பரான புளி சாதம் ரெடி.